OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாய்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை ஆரம்பிக்கிறேன். எவன் ஒருவன் அதிகாலையில் கடவுளை தேடுறாங்களோ அவனே பாக்கியவான் அப்படின்னு சொல்லுவாங்க. காத்திருந்து கடவுளை தேடுறவனும் அதிகாலையில் தேடுறவனும் வாழ்க்கையில் கடவுளுடைய அருள் பெற்று உயர்ந்த நிலையை அடைவாங்களாம். அப்போது உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா அவங்க துன்பங்கள் நிச்சயமாக இருக்காது, மகிழ்ச்சி நிலைச்சிருக்கும். உயர்ந்த நிலை அப்படின்னா அதானே, துன்பத்தோடு யாரும் உயர்ந்த நிலைக்கு போக முடியாது. இது எல்லாமே உண்மைகள். சில ப்ரேயர்ஸ் சில மதத்தில் ரெண்டு மணிக்கு ஒன்று ம ஒன்று ஒன்றரை ரெண்டு மணிக்கு பிரார்த்தனை செய்வாங்க, நடு நடுராத்திரியில் செய்வாங்க பூஜை. பட் நம்ம அது தேவையில்லை, அவங்க செய்யட்டும், அது அவங்களுடைய பழக்க வழக்கம். நாம் அஞ்சு மணி காலையில் எந்திரிக்கும் போது சாயப்பா கிட்ட மனதார பிரார்த்தனை செஞ்சு இந்த நாள் நல்ல நாளாக அமையணும், நல்லவர்கள் அனைவரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், தீயவர்கள் நல்லவர்களாக மாறணும், எல்லோரும் ஒத்துமையாக இருக்கணும், படிக்கிற குழந்தைங்க ஒழுக்கத்தோட வளரணும், அன்பு பெருகணும், நம்பிக்கை பெருகணும். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் நிறைய இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல். நூறு வார்த்தை இருக்குதுன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து வார்த்தையாவது நம்ம அதிகமாக உச்சரிக்கணும்.
அப்படி உச்சரிக்க உச்சரிக்க தான் மனசுல நல்ல விஷயங்கள் உங்களால செயல்படுத்த முடியும். அப்போ அஞ்சு மணிக்கு அன்பே சாய் ஆடியோவை கேட்குறீங்க, சாயப்பாவுக்கு பிரார்த்தனை பண்றீங்க. அப்போ அந்த பிரார்த்தனை முடிஞ்சதுக்கப்புறம் ஆடியோவை கேட்டதுக்கப்புறம் அந்த நாளை எப்படி கொண்டாடுவது? உடனே நீங்க கேட்கலாம், இது என்ன எனக்கு தீபாவளியா சாயன்னா, பொங்கலா, இதை நான் கொண்டாடணுமா அப்படின்னு. ஒரு ஒரு நாளும் கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு பரிசு, ஒரு வரம். ஒன்றும் இல்லை, ஸ்கூல் படிக்கும்போது திடீர்னு ஸ்கூல் வந்து லீவ் விடுவாங்க மழையால். நம்ம எல்லாம் கிளம்பி ரெடியாக இருப்போம். அப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும், இது மாதிரி இந்தந்த ஸ்கூலுக்கு லீவு அப்படின்னு. நாமளும் என்கொயரி பண்ணுவோம், இல்லை மெசேஜஸில் வந்துடும். வந்த உடனே அந்த நாளை நம்ம கொண்டாடுறோமா இல்லையா? அந்த நாள் வந்து என்ன உங்களுக்கு தீபாவளியா, பொங்கலா? எதுவும் இல்லை. ஆனால் கொண்டாடுறோமா இல்லையா? ஏன்னா அந்த நாள் எனக்கானது. அப்போ ஸ்கூல்ல படிக்கிறது வந்து ஒரு ஒரு சுமை அது நமக்கு. அப்போ அந்த ஒரு நாள் சுமை நமக்கு இல்லை, அதனால ஹாப்பியா இருக்கலாம். அந்த ஒரு நாள்ன்றது ஸ்கூல் லீவ் விட்டாலும் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஸ்கூல் படிக்கும் போதும் அது இருபத்தி நாலு மணி நேரம் தான். அப்போ நம்ம அந்த அன்னைக்கு கிடைச்ச லீவை கொண்டாடுறோம். ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடலை, ஆனால் இது மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு லீவ் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கொண்டாடுறோம். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கொண்டாடுவதற்கு உண்டான நாள். அப்போ இந்த நாளை எப்படி கொண்டாடணும்? உங்களோட கடமைகள் என்ன? உங்க உறவுகள், நண்பர்கள் அவங்க கிட்ட எப்படி நீங்க எதிர்கொள்வது? உங்க மேலதிகாரி கிட்ட, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட எப்படி எதிர்கொள்வது? இதை எல்லாமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில உங்க எண்ணங்களும் செயல்களும் அந்த நாள் முழுக்க இருக்க நீங்க முயற்சிகள் செய்யணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாழ்க்கையில நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது ரொம்ப கஷ்டம். பத்து பேர் இருக்காங்க, ஒன்பது பேரும் ஒரு பெரிய துக்கத்துல இருக்கிறாங்க, நாம மட்டும் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னா அது பெருசா சந்தோஷம் கொடுக்காது. அந்த ஒன்பது பேரும் சந்தோஷமா இருந்தாதான் நீங்க சந்தோஷமா இருப்பதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
அப்போ நாம எல்லார்கிட்டையும் அந்த நம்பிக்கையை கொண்டு வரணும். எப்படி? நம்ம பேச்சு மூலமா, செயல் மூலமா, நம்ம சொற்கள் மூலமா, நம்ம நடவடிக்கையின் மூலமா. இதுதான் வாழ்க்கையில நாம தெரிஞ்சுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம். அப்ப இந்த நாள் எனக்கு கொண்டாடுவதற்குண்டான நாள். எஸ், உன்னோட கர்மாக்களை இன்னைக்கு நீ அழிக்கிற. உன் வாழ்க்கையில இது ஜெயிப்பதற்கு இந்த நாள். இப்படி ஒரு ஒரு நாளும் உன் கர்மாக்களை அழிக்கிறதுக்கும் உன்னுடைய கர்மாக்களை ஜெயிப்பதற்கும் உரிய நாள். அப்போ வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களோட செலிப்ரேஷன் டேஸ். என்ன அழகா உங்க வேலை பார்க்குறீங்க, என்ன அழகா உங்களை மட்டும் நீங்க கவனிக்கிறீங்க, என்ன அழகா ஒரு நாள் முழுக்க அமைதியா இருக்கீங்க. உங்களை யாரு என்ன சொன்னாலும் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் நீங்க கொடுக்கல. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷத்தை அடைவதற்கான நாட்கள் இவைகள் அனைத்தும், இனி வரக்கூடிய நாட்கள். அப்போ இந்த ஒவ்வொரு நாளையும் நாம எப்படி கடக்கிறோம்? இப்ப இந்த நாளை நீங்க ரொம்ப சூப்பரா கடந் க கடந்துட்டீங்க. இன்னைக்கு நைட்டு தூங்கும்போது அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதி படுத்த உடனே நீங்க தூங்கிடலாம். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் எப்பயும் தூக்க மாத்திரை போடாம தூங்குனதே கிடையாது. ஆனா இப்போ சில நாட்களா ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஃபாலோ பண்றேன். இது எனக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு. ஆனா நீங்க சொன்னீங்க, கற்பனை பண்ணி பாருங்க, இதெல்லாம் நடந்தா நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்கன்னு. அப்ப நான் கற்பனை பண்ணி பார்த்தேன். சட்டுன்னு எனக்குள்ள அது பத்திக்குச்சு. நான் இருக்க ஆரம்பிச்சேன். மாத்திரை போடலான்னு நினைச்சேன்னா மறந்து தூங்கிட்டேன். ஏன்னா டாக்டர்ஸ் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு நீங்க மாத்திரை போட்டுக்கோங்க, அப்பதான் மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் குறையும் அப்படின்னு. அப்போ வந்து இவங்க ஒவ்வொரு நாளும் அந்த வேலையை முடிச்சுட்டு சாய்ப்பாக்கு, சாய்ப்பா நன்றிப்பா, இந்த நாளை ரொம்ப சிறப்பாக எனக்கு ஆக்கி கொடுத்துருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் சேர்ல போய் உக்காந்தாங்களாம். இந்த நாளை நம்ம சிறப்பாக தான் செஞ்சிருக்கோமா அப்படின்ட்டுன்னு பிரார்த்தனை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஜஸ்ட் ரீகால் பண்றாங்க. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஒவ்வொரு தடவையும் நம்ம ரீகால் பண்ணணும். எங்கேயாவது தப்பா வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோமா, இந்த நாளை எங்கேயாவது யார் கிட்டையாவது நம்ம கொஞ்சம் முகத்தை காட்டியிருக்கோமா அப்படின்னு. அப்ப எதுவுமே காட்டல அப்படின்னு சாய்ப்பா ரொம்ப நன்றி அப்படின்னு அதே மனசுல ஒரு சந்தோஷமான ஒரு நெகிழ்ச்சியான தருணம் வந்து அப்படியே தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க குழந்தைங்க, ஏம்மா எங்கே தூங்குற, போய் படுத்துக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி அப்புறம் கட்டில வந்து படுத்து தூங்கி அடுத்த நாள் காலையில் நாலரை மணிக்கு முழிப்பு வந்திருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி அவங்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வராது. அடுத்த நாள் காலையில் ஏழு மணி எட்டு மணிக்கு எந்திரிச்சவங்க பத்து பத்தரைக்கெல்லாம் நல்ல டீப் ஸ்லீப்பு. அடுத்த நாள் காலையில் ஆட்டோமேட்டிக்காக எழுந்திரிச்சிடுறாங்க. அப்போ மனசு நினைக்க ஆரம்பிச்சிடுச்சு, நீ இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு. அது மூலமா அவங்க வாழ்க்கை தரம் உயருது. மாத்திரை இல்லாம நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுன்றது ஒரு பெரிய வியப்புக்குரிய விஷயமா போயிடுச்சு இப்ப இருக்கிற மாடர்ன் டேஸ்ல. அப்போ ஒரு ஒரு மாத்திரையும் நாம நிறுத்திட்டா நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருப்போம் யோசிச்சு பாருங்க. நல்ல தூக்கம், நல்ல உழைப்பு, நல்ல சாப்பாடு, சாப்பிட்ட உடனே ஜீரணமாகுதா? அப்போ நீ நல்ல மன திருப்தியோட உன்னோட செயல்களை நீ செய்யணும். ஒரு பாரத்தோட செஞ்சா அது பாரமாவே போயிடும். வாழ்க்கைன்றது இவ்வளோதானா, பரவாயில்ல, நம்ம சமாளிச்சிடலாம், நம்ம சாதிச்சிடலாம். அந்த நினப்பு உங்களுக்கு வர வைப்பதற்கு தான் இந்த மாதிரி காலையில கொடுக்கக்கூடிய ஆடியோ உங்களுக்கு நிச்சயமா அது உதவுது. நம்ம உண்மையான மனிதர்களா இங்க இருக்கிறோம். அதோட இன்னொரு ப்ளஸ் இதெல்லாம். அப்போ உங்க லைஃப்ல ஒரு பலம் மட்டுமே நம்ம ஜெயிக்கலாம், ஆனா இன்னொரு பலமும் சேர்ந்து வந்துடுச்சுன்னா நம்மளுடைய வெற்றி இங்க உறுதியாக்கப்படுதா இல்லையா? அப்போ இங்க உங்களோட வாழ்க்கையில இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்க முன்னேற்றத்துக்கான முயற்சிகளே. நீங்க மட்டும் முன்னேறல, உங்க கூட இருக்கிறவங்களும் சேர்த்து இது அடுத்த பாதைக்கு அழைச்சிக்கிட்டு போகுது. பெரிய கஷ்டங்கள் அத்தனையும் இங்க சிறிய கஷ்டங்களா போயிடும். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு சின்ன ஊசி குத்துனா கூட கடப்பாறை குத்துனா மாதிரி அழுகக்கூடிய உலகம். ஆனா இன்னைக்கு கடப்பாறை குத்துனா கூட அது வெறும் கடப்பாறை தானேன்னு சொல்லி அது ஊசியா நினைக்கக்கூடிய தருணம் தான் இந்த தருணம்.
அப்ப யோசிச்சு பாருங்க, உங்க லைஃப்ல நீங்க எதை அடைய நினைக்கணும்னு விரும்புறீங்களோ அதை நீங்க இதையெல்லாம் செய்யறதன் மூலம் ஈஸியா அடைஞ்சிடலாம், யாருடைய உதவியும் இல்லாமல். நம்ம வாழ்க்கையில பல பேரோட உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், யாராவது உதவி செஞ்சா பரவாயில்ல அப்படின்னு. ஸோ தொடர்ந்து ஒரே மனுஷங்களால நிச்சயமா உதவி செய்ய முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான கமிட்மெண்ட் இருக்கு. அப்போ புதுசு புதுசா உதவிகள் கேட்கவும் முடியாது, ஏன்னா அது தர்ம சங்கடம். ஆனா இந்த விஷயத்த நீங்க தொடர்ந்து செய்வதன் மூலமா நீங்க யாருக்கிட்டையும் உதவிகள் கேட்காத ஒரு மனிதரா இருப்பீங்க. அதை தாண்டி உதவிகள் செய்யக்கூடிய ஒரு மனிதரா நீங்கள் இருப்பீர்கள். இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதற்கு உரிய வழிகள் தான் இங்க எல்லா விஷயங்களும் சரி, தானா எதுவும் நடந்துடாது. நாம முயற்சி செய்வதால் மட்டுமே நடக்கும். இங்க அது தானா நடக்குதா? ஒரு டிவி இருக்குது, அது தானா ஆஃப் ஆகுதா, தானா ஆன் ஆகுதா? இல்ல. நீங்க இருக்கீங்க, தானா உங்களால எந்திரிக்க முடியுமா? நீங்க எந்திரிக்கணும்னு முயற்சி பண்ணாதான் எந்திரிக்க முடியும், நடக்கணும்னு முயற்சி பண்ணாதான் நடக்க முடியும். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முயற்சி. டிவி சுவிட்ச் ஆன் பண்ணாதான் டிவி ஆன் ஆகும், அதே மாதிரி ஆஃப் பண்ணாதான் அது ஆஃப் ஆகும். ஆஃப் பண்ணாத வரைக்கும் அது ஆன்லேயே தான் இருக்கும். உங்க கமாண்ட் போனாதான் அது ஆஃப் ஆகும், ஆன் ஆகும். எதுவும் தானா நடந்துடாது. ஆனா இங்க நிறைய மனுஷங்களுக்கு தானா நடக்கணும் அப்படின்ற நம்பிக்கையோட இருக்காங்க. கடவுள்கிட்ட நான் வேண்டுதல் வச்சுட்டேன், அது கண்டிப்பா நடந்துடும் அப்படின்னு அமைதியாயிடுறாங்க. அப்ப தானா எப்படி நடக்கும்? ஆனா அந்த விஷயத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், தானா நடக்காது, நான் முயற்சி பண்ணாதான் சாயப்பா எனக்கு நல்ல முடிவை கொடுப்பாரு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க அன்பே சாய் குடும்பத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு மனசுல அந்த உண்மையை பதிச்சாச்சு. அதனால உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிறிதளவுக்கு கூட நீங்க கவலைப்பட வேண்டாம். என்னைக்கு நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ, என்னைக்கு அதற்கு தகுந்த மாதிரி நகர்வுகள் நகர ஆரம்பிச்சிட்டீங்களோ நீங்க கவலைப்பட வேண்டாம். முயற்சிகள் ஆரம்பிக்காதவர்களும் எந்த நகர்வையும் எடுத்து வைக்காதவர்களும் தான் கவலைப்படணும்.
நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமா கவலையே பட வேண்டாம். அத்தனைக்கும் ஒரு நாள் சாயப்பா சுமூகமான முடிவை உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ அற்புதங்கள் அங்கதான் நடக்கும். நீங்க முயற்சி செய்வதால் தான் முடிவு நல்லா இருக்கும். அந்த முடிவு உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்கும். அப்போ நீங்க ஒரு இடத்துல ஒரு விஷயத்த இப்படி செஞ்சதால நான் இந்த பலன் அடைஞ்ச அந்த ஒரு உண்மை விஷயம் வந்துடுச்சுன்னா அதை நீங்க இறுக்கமா பிடிச்சிப்பீங்க. இத்தனை நாள் எந்த வழியில போறதுன்னு தெரியல, ஆனா இப்போ இந்த வழியில போக ஆரம்பிச்சிட்டோம். அப்ப இந்த வழியில தொடர்ந்து ஏன் போறோம் அப்படின்னா நம்ம மனநிலை மாற்றம் இருக்கு, அதற்கு தகுந்த வெற்றியும் இருக்கு. அப்ப இந்த வெற்றி இந்த வழியில போவதால் எனக்கு கிடைச்சது அப்படின்ற ஒரு விஷயத்த நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால அந்த வழியில நாம போகிறோம். ஆனா இது தெரியாம எத்தனையோ பேரு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள விட பார்க்கும்போது நாம கொடுத்து வைத்தவர்கள் தானே. நம்ம வாழ்க்கையில நிறைய கத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொன்னா அது உங்களுக்கு பெருமையா போயிடுமான்னு தான் நான் சொல்லலை. ஆனாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. ஏன்னா இந்த அஞ்சு மணி ஆடியோவில் இதெல்லாம் நான் சொல்லி ஆகணும். மற்றவங்களை விட நம்ம கம்பேர் பண்ணும்போது பத்து மடங்கு முன்னாடி நிற்கிறோம். எத்தனை மடங்கு? பத்து மடங்கு. அதாவது ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கிட்டோம் கர்மானா என்ன. அடுத்தது விதி த கடவுளால பிறக்கும் போதே எழுதப்பட்டதா? கர்மாக்கள் எப்படி குறையும்? விதியை மாத்தி எழுத முடியுமா, எழுத முடியாதா? கடவுள் நம்ம வாழ்க்கையில எந்தெந்த வழிகளை வழி நடத்துவாரு? மற்ற மனிதர்கள் மேல அன்பு வைக்கலாமா வேண்டாமா? மற்றவங்க நம்மளை தேவையில்லாம வம்பு தும்புக்கு இழுத்தா நாம பதிலுக்கு பதில் கொடுக்கலாமா? இல்லை அந்த கோபத்தை உள்ளேயே வச்சுக்கலாமா? இல்லை அந்த கோபத்தை வச்சுக்காம அளவுக்கு நம்ம மனசை சரி பண்ணிடுமா? இதை எல்லாம் யோசிச்சு பாருங்க. அவங்கள விட பத்து மடங்கு இல்லை, கிட்டத்தட்ட பத்து மடங்குக்கு மேலேயே நாம போயிட்டு இருப்போம். அவங்க அங்க நடந்து வராங்க. இந்த பாத யாத்திரை போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமா இருக்கிறவங்க கொஞ்சம் ஈஸியாக நடந்துடுவாங்க. கொஞ்சம் ஆரோக்கியம் கம்மியாக இருக்கிறவங்க சில பேர் நடக்கவே மாட்டாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக வருவாங்க. நாம் நினைப்போம், திரும்பி பார்ப்போம், கண்ணுக்கு எட்டுன தூரம் காணோம். உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோம், எங்கம்மா எங்கம்மா இருக்கீங்கன்னா சொல்லுவாங்க, ஏம்மா இப்போதான் அங்கே வரீங்களா, நாங்கள் இங்கே வந்துட்டோமே அப்படின்னு. அப்போ இந்த நிலை அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக போயிடுச்சுன்னா இவங்களுடைய வேகம் அதே வேகத்தில் போனால் கூட அவங்களுடைய வேகமும் அதே வேகத்தில் தான் இருக்கும். ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் டிஃப்ரென்ஷியேட் தான் அது மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் ஜெயிப்பீங்களா, அவங்க ஜெயிப்பாங்களா? இதுதான் கணக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்கள விட கம்பேர் பண்ணும்போது பத்து அடிக்கு தாண்டி இருக்கும், பத்து மடங்கு ஜாஸ்தி இருக்கும். நாம நிறைய விஷயத்த புரிஞ்சுக்கிட்டோம், அதை உணர்றோம், இதுதான் சரின்னு ஒரு முடிவுக்கு வரோம். ஆனா இது கூட பலரால இன்னும் முடிவுக்கு வரல. எது சரி அப்படின்னு கேட்கிற அளவுல இன்னும் குழப்பத்துல நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நாம இதுதான் சரி அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்ததால அவங்கள கம்பேர் பண்ணும்போது நமக்கு பெரிய குழப்பங்கள் இல்லை. ஸோ ரூட் எல்லாமே கிளியர். இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம் எங்க அன்பே சாய் குடும்பத்துல. சிலர் போறாங்க, ஆனா பலர் இங்க நிக்கிறாங்க. ஒரு அம்மா சொன்னாங்க, தம்பி நீ மூணு ஆடியோ கொடுக்குற, மூணு ஆடியோல எந்த ஆடியோ நான் கேட்கறதுன்னு தெரியல, ஆனா என்னால நிச்சயமா ஒரு ஆடியோ தான் கேட்க முடியும், எனக்கு இப்ப பெரிய கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, என்னப்பா இப்படி நீ பண்ற அப்படின்னு ரொம்ப உரிமையா சண்டை போடுற மாதிரி கேட்டாங்க. நான் அதான் சொன்னேன், என்னம்மா பண்றது, இதெல்லாம் எனக்கு மட்டும் என்ன, கடவுள் சொன்னதை நான் செய்கிறேன். கடவுள் இந்த நேரத்துல இந்த மாதிரி ஆடியோவை கொடு, இதை இப்படி சொல்லு, இதை இதுக்கு இதை மட்டும் பேசு, அந்த ஆடியோவில் அதை பேசு. நிறைய பேர் இன்னும் உருவாக்கணும். இந்த வேகம் பத்துல ஒருவேளை நம்ம நினைச்ச மாதிரி இல்லை, அவரு நினைச்ச மாதிரி வேகம் போயிருந்தா ரெண்டு ஆடியோவில் ஒரு ஆடியோ கொடுத்துருக்கலாம். ஆனா அவர் நினைக்கிறாரு வேகம் பத்தல, அதனால மூணு ஆடியோவா கொடு. ஆனா இன்னொரு ஆடியோ கண்டிப்பா என்னால கொடுக்க முடியாது, தயவு செய்து சொல்றேன், இந்த வேகத்தோடயே கூட போய்க்கலாம். ஏன்னா சுத்தமா டைம்ன்றது சுத்தமா இல்லை. அப்ப நீங்க வேகம் குறைச்சிங்கன்னா அப்புறம் நாலாவது ஆடியோவை நான் கொடுக்குற மாதிரி ஆயிடும். மூணு ஆடியோ கரெக்டா இருக்குது. இது என்னைக்கு வேகம் அதிகரிக்குதோ அன்னைக்கு ஏதாவது ஒரு ஆடியோ கட் ஆகும். ஆனா அஞ்சு மணி ஆடியோவை கட் பண்ற மாதிரி வாய்ப்பே இல்லைன்னு மட்டும் எனக்கு நல்லா தோணுது. ஏன்னா சாயப்பா எனக்கு கொடுத்த இன்டென்ஷன், கட் பண்ணா பன்னெண்டு மணி ஆடியோவை கட் பண்ண, இல்லை ஈவினிங் கொடுக்குற ஆறு மணி ஆடியோவை கட் பண்ண. ஏன்னா இங்கே எல்லாருக்கும் வேலை இருக்குல்ல.
எனக்கும் வேலை இருக்குது, கேட்குற உங்களுக்கும் வேலை இருக்குது. அதனால தான். ஸோ அந்த வேகம் வர வரைக்கும் இந்த மூணு ஆடியோ அவர் நினைச்ச வேகம் வந்துருச்சுன்னா போதும்னு என்னைக்கு சொல்கிறாரோ அன்னைக்கு ஒரு ஆடியோவை நம்ம கட் பண்ணலாம், அவ்வளோதான். ஸோ எல்லா விஷயங்களும் நம்மக்கிட்ட தாங்க இருக்கு. நம்ம எப்படி முயற்சி செய்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மாறும். அதுக்காக அவசர அவசரமாக ஓட சொல்லலை, அதுக்காக அங்கே நிற்கவும் சொல்லலை. இந்த இடைப்பட்ட இடத்துல ஒன்று இருக்கு, நில்லாம் நிற்காமல் நடக்கணும். அதுதான். நீ நிற்காம நடந்தாவே போதும். நீ அவசரமாக ஓடவும் வேண்டாம், நிற்கவும் வேண்டாம். ஏன் ரொம்ப தூரம் வேகமாக ஓடி ஒரு இடத்துல நின்றுடணும்? இந்த மயில் கதை, சாரி இந்த முயல் கதை, ஆமை கதை மாதிரி ஆயிடக்கூடாது வாழ்க்கை. போதும், நார்மல் ஸ்லோவே போதும். ஆனால் நிற்காம ஓடணும், அவ்வளோதான். நிற்காம ஓடிட்டு அந்த கடிகாரம் முள்ளு மாதிரி நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க, அது மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு எட்டு மணி நேரம் தூக்கம் இருக்கு, அந்த நேரத்தில் நீங்கள் தூங்கிக்கலாம். மீதி பதினாறு மணி நேரம் ஒரு புன்னகையோட மன நிறைவோட அந்த பதினாறு மணி நேரத்தை நீங்க கடக்கணும். இது ரொம்ப முக்கியம். சில பேர் இருபது மணி நேரம் உழைப்பாங்க, அடுத்த ஒரு வாரத்தில் அந்த ஹை ப்ரெஷர் போட்டு ஒர்க் பண்ணும்போது ஒரு வாரம் ரொம்ப டல் ஆகிடும். அது மாதிரிலாம் வேண்டாம். எயிட் ஹவர்ஸ் என்னோட ஒர்க்கிங் ஹவர்ஸ், எயிட் ஹவர்ஸ் எனக்கானது, எயிட் ஹவர்ஸ் நான் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுறது, நான் எக்ஸசைஸ் பண்ணுறது, அதுக்கு மீதி இருக்கிறது எட்டு மணி நேரம் என்னுடைய தூக்கத்துக்கு. ஸோ எதற்காகவும் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். எந்த நேரத்தை அதுக்குன்னு பயன் கொடுக்குற நேரத்தை அதுக்கு நம்ம முழுசாக பயன்படுத்துவோம், அவ்வளோதான். இதை நாம் செஞ்சாவே போதுங்க. டைமிங் சில பேர் சொல்லுவாங்க, டைம் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு. மொத்தமாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதில் மூணாக பிரிச்சுக்கோங்க, அவ்வளோதான் உங்கள் வாழ்க்கை. அந்த மூணாவை வந்து எட்டு மணி நேரம் தூங்கணும், எட்டு மணி நேரம் உழைக்கணும், எட்டு மணி நேரம் உங்களுக்காக உங்கள் குடும்பத்துக்காக செலவு பண்ணணும். குழந்தைங்க கிட்ட பேசுறது, அம்மா அப்பா கிட்ட பேசுறது, அப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி சில எக்ஸசைஸ், யோகா, மெடிடேஷன், ஆரத்தி, சச்சரித்தம், இதெல்லாம் அந்த எயிட் ஹவர்ஸில் நீங்கள் கொண்டு வந்து ஆட் பண்ணணும், அவ்வளோதான். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சாவே உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலத்தையும் வளத்தையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். இதெல்லாம் நல்லா யோசித்து பார்த்து வாழ்க்கையில் முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி அன்பே சாய்க்குன்னு தனியாக ஒரு நோட் போடுங்க. அதில் நீங்கள் என்னென்ன கற்றுருக்கீங்கன்றதை சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அதில் எழுதுங்க. முடிஞ்சால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி வைங்க. ஏன்னா இது எதுக்கு கேட்குறேன்னா, நம்ம இந்த தம்பிக்கோ இந்த அண்ணனுக்கோ அதை என்ன சொல்கிறேன் அனுப்பணுமே அப்படின்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவா நீங்கள் தொடர்ந்து எழுதுவீங்கன்றதுக்காக. ஸோ இதெல்லாமே பண்ணுங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி யார் யார் பர்த்டே கொண்டாடுறீங்களோ, வெட்டிங் டே கொண்டாடுறீங்களோ, இன்னும் என்னென்ன பிரார்த்தனைகள் வச்சுருக்கீங்களோ அத்தனையும் நல்லபடியாக சாய்ப்பாட ஆசீர்வாதத்தால் சாய்ப்பா உங்களுக்கு முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.